சேலம் மாவட்டம் வாழப்பாடி அடுத்த அத்தனூர்பட்டி கிராமத்தைச் சேர்ந்தவர் விஜயகுமார், வயது 35, கட்டிட தொழிலாளி. இவரது மனைவி இளவரசி, வயது 30. மகன்கள் விக்னேஷ், வயது 6 மற்றும் சதீஷ்குமார், வயது 3. கணவன் மனைவி இடையே அடிக்கடி குடும்ப தகராறு இருந்தது. நேற்று இரவு விஜயகுமார் வெளியில் சென்றிருந்தார். அப்போது மகன்களை வீட்டின் முன் உள்ள தண்ணீர் தொட்டியில் போட்டு இளவரசி கொலை செய்தார். தகவல் அறிந்த விஜயகுமார் உறவினருடன் பைக்கில் வீட்டிற்கு வந்தார். அப்போது துக்கியாம்பாளையம் எம்ஜிஆர் நகர் அருகே எதிரே வந்த மற்றொரு பைக் மீது பலமாக மோதி இருவரும் படுகாயமடைந்தனர். இருவரையும் வாழப்பாடி அரசு ஹாஸ்பிட்டலில் அட்மிட் செய்தனர். பின் மேல் சிகிச்சைக்காக விஜயகுமார் சேலம் அரசு ஹாஸ்பிட்டலில் அனுமதிக்கப்பட்டார். வாழப்பாடி போலீசார் விக்னேஷ், சதீஷ்குமார் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக வாழப்பாடி அரசு ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்பினர். மகன்களை கொலை செய்த இளவரசி கைது செய்யப்பட்டார். குடும்ப தகராறில் மகன்களை பெற்ற தாயை கொலை செய்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது.